அவர் திருமாவளவன் கிட்ட கேளுங்க. அவர் நிலையான ஒரு கொள்கையோடு இருக்கிறாரா, நிலையான செயல்பாடு இருக்கிறாரா, அவரை அவரிடம் கேளுங்க. அவர் என்ன அடிப்படையில் கேட்கிறார் என்ற அதையும் விளக்க வேண்டும் அல்லவா? அதனால் அவரிடம் தான் கேட்க வேண்டும். தகுதியுள்ள கேள்வி. எங்களை பொறுத்த வரைக்கும் ஊடகத்துறையில் தொண்ணூத்தஞ்சு சதவீத ஊடகத்துறை அவர்கள் வியாபார ரீதியாக செயல்படுகிறார்கள். உண்மையான மக்களினுடைய உள்ள கிடக்கைய எண்ணங்களை பிரதிபலிக்கிற அணுகுமுறை இல்லை. அற்புதமாக பேசுகிறார் எடப்பாடி, ஆணித்தரமாக பேசுகிறார் எடப்பாடி. நாலரை ஆண்டு காலம் பாராளுமன்றமே பாராட்டக்கூடிய நல்லாட்சி நடத்திய விலைவாசியை கட்டுக்கோப்புக்குள் வைத்திருந்த தீமைகளை ஒழித்து, தீயவர்களை ஒழித்து, கள்ளச்சாராயத்தை ஒழித்து, போதைப் பொருள் இல்லாத நிலையை உருவாக்கி தமிழகத்தை ஆண்ட எடப்பாடியாரை வடபுலமே பாராட்டியது, ஏடுகளே பாராட்டியது. அதையெல்லாம் தற்போது இருட்டடிப்பு செய்கிற தொண்ணூத்தஞ்சு சதவீத ஊடகங்களுக்காக நீங்கள் பேச வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.